பிரித்தானியாவில் 22 வயதுக்கு கீழுள்ள இளைஞர்களுக்காக சோதனை அடிப்படையில் தொடங்கப்பட்ட இலவச பேருந்து பாஸ் திட்டம் நிதி பற்றாக்குறையின் காரணமாக ரத்து செய்யப்பட இருப்பதாக லேபர் அரசு அறிவித்துள்ள தகவல் மக்களிடையே பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக தொலைதூர பகுதிகளில் வாழும் மாணவர்கள் மற்றும் உழைக்கும் இளைஞர்களுக்கு மிகுந்த உதவியாக இருந்த இந்த திட்டம் நிறுத்தப்படுவது அவர்களின் அன்றாட வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என அஞ்சப்படுகிறது. கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளை நோக்கி செல்ல உதவும் நோக்குடன் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இலவச பயண சலுகை இல்லையெனில் மாதம் ஒன்றுக்கு சுமார் 120 பவுண்டுகள் வரை பயணச் செலவு ஏற்படும். இந்த நிலையில் இந்த இலவச பேருந்து பாஸ் திட்டம் தங்களுக்கு பொருளாதார ரீதியாக பெரிய உதவியாக இருந்ததாக பயனாளிகள் தெரிவித்துள்ளனர். இந்த திட்டத்தின் மூலம் சிரமமின்றி வேலை மற்றும் கல்விக்கான பயணங்களை மேற்கொள்ள முடிந்தது என பல இளைஞர்கள், இளம் பெண்களும் கருத்து வெளியிட்டனர். இது அரசின் நிதி நிர்வாக திறமையின்மை மற்றும் இளைஞர்கள் மீதான அக்கறையின்மை ஆகியவற்றையே காட்டுவதாக பலரும் தெரிவித்தனர். பொது போக்குவரத்து செலவுகள் அதிகரித்து வரும் நிலையில் இத்தகைய மக்கள் நலத்திட்டத்தை நிறுத்துவது நியாயமற்றது என்றும் இந்த முடிவு இளைஞர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் என்றும் சமூக ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். மேலும் இந்த இலவச பஸ் பாஸ் திட்டம் ரத்து செய்யப்பட்டதால் தங்களது பிள்ளைகளின் போக்குவரத்து செலவு மீண்டும் கணிசமாக அதிகரிக்கும் என பெற்றோர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர்.